அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது சிவ அனுகிரகம் நமக்கு இருக்குன்னு நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சிவ அனுகிரகம் எல்லாருக்குமே இருக்குங்க. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசி உயிர்கள் அனைத்திற்குமே சிவ அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கு. சிவ அனுகிரகம் இல்லாமல் எந்த உயிரினமும் இருக்கவே இருக்க முடியாதுங்க. சிவம் இல்லையேல் சவம் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிவனுடைய அனுகிரகம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. நாம் இன்னைக்கு படுத்து எந்திரிச்சு காலையில் இருக்கிறோம் அப்படின்னாலுமே, உயிரோடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு சிவ அனுகிரகம் இருக்குன்னு நம்ம பரிபூரணமாக நம்பலாம். நம்மளுக்கு சிவனுடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்னு நாம் எப்படி உணரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நம்மளே நம்மளை வந்து தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு சிவ அனுகிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்துட்டு கோவிலுக்கு போகாமல் இருக்கலாம், சாமி கும்பிடாமல் இருக்கலாம், தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இடைப்பட்ட நேரத்தில், இடைப்பட்ட காலத்தில், ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேலே நாமளே நம்ம வந்துட்டு முன்னாடி நம்ம இருந்தோம் அப்படி, இப்போ நம்ம எப்படி மாறி இருக்கோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நாமளே உணர்றோம் பார்த்தீங்களா. அதுவே ஃபஸ்ட்டு மூலாதாரம் சிவனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு பரிபூரணமாக வந்துருச்சுன்னு நாம் முடிவே பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரு காலகட்டத்தில் கடவுள் இல்லைன்னு சொல்லுவோம், கடவுள் இருக்கிறாரான்னு கேள்வி கேட்போம். அதையும் தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாருமே, நான் அடித்து சொல்கிறேன், எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி மேலே ஒரு பிடிப்பு வைப்பாங்க. நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் வந்துட்டு இயற்கைன்னு வச்சுக்கோங்க, இல்லை வேறு ஏதாவது உருவ வழிபாடுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு எல்லாமே ஆதி மூலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பன் ஈசன் சிவன் தான். இது பரிபூரணமான ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட. சரி, சிவனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு நாம் எப்படி நம்மளை வந்து பரீட்சை பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதில் ஒன்று ரெண்டு இப்போ நான் சொல்கிறேன். முதல்ல நாம் எந்த ஊருக்கு போனாலுமே, இல்லை எந்த கடை வீதிக்கு போனாலுமே, இல்லை ஒரு பக்கத்து தெருவுக்கு போனாலுமே நம்ம கண்ணில் சிவனுடைய கோபுரம் பார்த்துருவோங்க. அதுவே வந்துட்டு சிவனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருக்குன்னு முதன்மையாக நம்பலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சிவன் ஆலயங்களில் வழிபடுற பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சிவாலயங்களில் அதை ரெகுலராக தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க. அப்படி போகிறவங்களுக்கு சிவனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே நெத்தியில் விபூதி இட்டுட்டே இருப்பாங்க. இது பரிபூரணமாக அவங்களுக்கு சிவனுடைய அனுகிரகம் இருக்குன்னு அவங்க நம்பவே செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்ற உயிரினங்கள் மேலே அன்பு செலுத்துதல், அடுத்த நபர்களை பார்த்து கோபம், பொறாமை, கடுஞ்சொல், சாபங்கள் இடாமல் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு சிவனுடைய அனுகிரகம் உள்ளவர்கள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளால் ரொம்ப தூரத்தில் இருக்கிற கோவிலுக்கு போக முடியாது. நம்ம ஒரு வேறு இடத்துல இருப்போம், நம்ம ஆனால் ரொம்ப கிலோமீட்டர் தள்ளி அந்த கோவில் இருக்கும். நம்ம வந்து மனசுக்குள்ளே ஆசைப்படுவோம், அந்த கோவிலுக்கு ஒரு நாள் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. சிவனுடைய கோவிலாக இருக்கும், போயிட்டு வரணும்னு நினைப்போம். ஆனால் நம்மளால் போகவே முடியாது, சூழ்நிலையும் அமையாது. அந்த நேரத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை யார் மூலமாவது நமக்கு நம்ம எந்த கோவில் நினச்சோமோ அந்த கோவிலினுடைய பிரசாதமோ இல்லை விபூதியோ இதுவோ ஒரு சின்ன விஷயம் யார் மூலமாகவாது நமக்கு வந்து சேரும். அப்படி வந்து சேர்ந்துச்சுன்னா கட்டாயமாக நீங்கள் வந்துட்டு மனப்பூர்வமாக நீங்கள் வந்துட்டு எழுதியே வச்சுக்கலாங்க, சிவனுடைய அனுகிரகம் முழுமையாக எனக்கு கிடச்சிருக்குன்னு நீங்கள் வந்துட்டு முழுமையாக நம்பலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பழைய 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 புராதன சிவாலயங்களை தேடி, அதாவது இது 500 வருஷத்துக்கு முன்னாடி, இது வந்து 200 வருஷத்துக்கு முன்னாடி, இது வந்து 700 வருஷத்துக்கு முன்னாடி, அப்படி இருக்கிற புராதன சிவாலயங்களை தேடி தேடி அவங்க வந்துட்டு போய் பார்த்துட்டே இருப்பாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், மனநிறைவு அப்படின்னு கிடச்சிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சிவனுடைய முழு அனுகிரகம் அவங்களுக்கு இருக்குன்னே பரிபூர்ணமாக அவங்களும் நம்பலாம். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாங்க. சிவனுடைய அனுகிரகம் அந்த உயிர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது மற்ற உயிர்களுக்கு இல்லை அப்படின்னு கிடையவே கிடையாது. மற்ற உயிர்கள் வந்துட்டு உணரலை. இப்போ நான் சொல்லிட்டு வந்த இந்த விஷயங்கள்லாம் யார் உணர்ந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முழுசாக வந்துட்டு சிவனுடைய அனுகிரகம், சிவனுடைய பார்வை அவங்க மேலே இருக்குன்னு முழுமையாக நம்பலாம். என்ன நண்பர்களே, நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயங்கள் அடங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு சிவனை உணர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.